நீங்கள் ஆசைப்படக்கூடிய அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் 16 வயதுல என் வீட்டுக்கு வாடகை குடும்பார் அப்பா. நீங்க பிறந்ததுல இருந்து பெத்து வளர்த்து ஆளாக்கி, சந்தானம் ஒரு படத்துல சொல்ல மாதிரி, ஆமா மறுபடியும் பெத்து விடுங்க, அது பேண்டு மோண்டு நான் கழுவி வளர்க்குறேன் அப்படி மாதிரி. நீங்க பிறந்ததுல இருந்து உங்களை தூக்கி பாலாட்டி சீராட்டி தாளாட்டி இதெல்லாம் பாட்டெல்லாம் பாடி, அப்புறம் பப்பு சாதம், தயிர் சாதம், மோர் சாதம் இதெல்லாம் பண்ணி நாப்கின் மாட்டி உங்களை கொண்டு ப்ரீகேஜியில் சேர்த்து, அதுக்கப்புறம் எல்கேஜிக்காக வரிசையிலெல்லாம் நின்று 4 பேர் காலில் விழுந்து கஷ்டப்பட்டு ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் சேர்த்து, அதுக்கப்புறம் உங்களை பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்ல எல்கேஜியில் என்ன கிழிச்சில் போறியன்னு அவங்க அதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் போய் பதில் சொல்லி, அது பத்தாம பக்கத்தில் இருக்கக்கூடிய maths class, physics class, karate class, chemistry class, tennis class, அந்த கிளாஸ், இந்த கிளாஸ், கண்ணாடி கிளாஸ், டம்ளர் கிளாஸ்னு எல்லாம் சொல்லி கொடுத்து உங்களை தூக்கி ஸ்கூட்டியில முன்னாலே பின்னாலே உட்கார வச்சுட்டு வேலை வழி இல்லாம ஊர் ஊரா கூட்டிட்டு போயிட்டு ஸ்கூல் டூருக்கு காசு சேர்த்து கொடுத்து கடன் பட்டு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் 6ஆம் கிளாஸ்ல மார்க் எடுக்க வச்சு, அதுக்கப்புறம் 9ஆம் கிளாஸ்ல இருந்து உங்க கூடவே இருந்து வேலையை விட்டுவிட்டு லீவை போட்டு மெடிக்கல் லீவ் எடுத்து 10ஆம் கிளாஸ்க்கு கூட இருந்து படிப்பு சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி உங்களை 10ஆம் கிளாஸ்ல ஒரு நல்ல மார்க் எடுத்துவிட்டு அதுக்கடுத்து எவன் காலையா பிடிச்சி ஒரு பெரிய பள்ளிக்கூடத்துல சேர்த்து அதுக்கப்புறம் அங்க படிக்க வச்சு, அதுக்கப்புறம் அங்க இருக்கவங்க உங்களை தூக்கி போட்டு மிதிச்சு உங்களை ஒரு 1100 மார்க் எடுக்க வச்சு, அதுக்கப்புறம் அத்தோட முடிஞ்சான ஒரு காலேஜில் தேடி அலைஞ்சு கெஞ்சி ஏதோ பண்ணி ஒரு காலேஜில் வச்சு, ரொம்ப சந்தோஷம்பா, தமிழ்நாடு தானே, நம்ம ஸ்டேட்ல தானடா இருக்கோம், என்ன என்ன தண்ணி வரல அப்படின்னு நினைச்சேன் நான். அதெல்லாம் முடிச்ச பிறகு ஒரு காலேஜில் சேர்த்து, அதுக்கப்புறம் நீங்க கேம்பஸ்ல தேர்னா பரவாயில்ல, கேம்பஸ்ல தேரலன்னா தெரிஞ்சவன் சொந்தக்காரன் மாமன் மச்சன் எவன் காலையா விழுந்து உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து, அதுக்கப்புறம் நீங்க புதுசா காசை பார்த்தோன்னே ஒரு ஆட்டம் ஆடுறப்ப அதுக்கெல்லாம் தம்பி இப்படி செய்யப்படாதான கெஞ்சி கூத்தாடி சொந்தக்காரன் தாயவ்லன்னு பார்த்து ஒரு நல்ல பொண்ணா கட்டி கொடுத்து, அதுக்கப்புறம் நீங்க சும்மா இருக்காம ஒரு புள்ளைய பெப்பீங்க. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. பிள்ளைக்கு செஞ்சதை பேரனுக்கு செய்வான், பேரனுக்கு செஞ்சதை பேத்திக்கு செய்வான், கடைசி வரைக்கும் தான் வாழாம தான் தலைமுறை மட்டுமே வாழணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் நம்ம கூட்டம். How you are going to pay back to them? How you are going to pay back to them? It is an opportunity for you people to pay back to them. இதுதான் உங்களுக்கான சரியான தருணம். அவர்களுக்கு நீங்கள் நன்றி கடன் காட்டுவது. உங்களுக்காக உழைத்த தந்தைக்கும் தாய்க்கும் உறவுகளுக்கும் சமூகத்துக்கும் அரசியலுக்கும் இந்தியாவிற்கும் தேசத்திற்கும் எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்றதுக்கான அற்புதமான காலகட்டம். Go and explore.